So இந்த வீடியோவில் பார்த்தோன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்ட ஒரு விஷயம் தான். ஸோ நம்ம சப்ஸ்கிரைபர் பார்த்தோன்னா கபிலன் அப்படின்ற ப்ரோ பார்த்தோன்னா, ப்ரோ நான் ஏற்கனவே ரொம்ப ஒல்லியாக இருக்கேன், ஸோ நான் இன்னும் ஸ்கிப்பிங் பண்ணால் இன்னும் ஒல்லியாயிருவேனான்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ ஸோ ஸ்கிப்பிங் பற்றி இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். ஸோ ஸ்கிப்பிங் பண்ணுறதுனால என்னென்ன பெனிஃபிட்ஸ், ஸோ ஒல்லியாக இருக்கிறவங்க ஸ்கிப்பிங் பண்ணலாமா, ஸோ ஒல்லியாக இருக்கிறவங்க ஸ்கிப்பிங் பண்ணால் இன்னுமே ஒல்லியாயிருவாங்களோ, அதை பற்றி இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் அப் டு எண்ட் வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். ஸோ தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. ஸோ மேக்ஸிமம் பார்த்தோன்னா ஒல்லியாக இருக்கிறவங்க பார்த்தோன்னா வந்து ஸ்கிப்பிங் வந்து ஒரு ஒர்க் அவுட்டாக வந்து எடுத்து முக்கியமாக பண்ணணும்னு அவசியமே கிடையாது. ஸோ ஸோ ஸ்கிப்பிங் எப்போ நீங்கள் பண்ணணும் அப்படின்னு பார்த்தோன்னா, ஸோ காலையில் எந்திரிக்கிறீங்க பார்த்தீங்களா, ஸோ காலையில் எந்திரிக்கிறதுனால டுவெல் ஹவர்ஸ் பார்த்தோன்னா உங்கள் பாடி வந்து இன்ஆக்டிவாக இருக்கும். ஸோ அதனால் பார்த்தோன்னா ஒரு நல்ல வார்ம் அப் பண்ணி நீங்கள் ஒர்க் அவுட் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு இந்த ஸ்கிப்பிங் வந்து பண்ணிவிட்டு நீங்கள் வந்து உங்கள் ஒர்க் அவுட் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ ஸ்கிப்பிங் பண்ணுறதுனால உங்களோட ஹார்ட்டில் இருக்க பிளட் சர்க்குலேஷன், டோட்டல் பாடியில் இருக்க பிளட் சர்க்குலேஷனுமே நல்லா வந்து பிளட் சர்க்குலேஷன் இம்ப்ரூவ் ஆகும். ஸோ அதனால் உங்களோட ஹார்ட்டும் பார்த்தோன்னா ரொம்பவே ஹெல்த்தியாக மெயின்டைன் ஆகும். ஸோ அது மட்டும் இல்லாமல் வார்ம் அப் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா லெக் ஒர்க் அவுட் பண்ணணும். ஸோ இது மாதிரி ஒர்க் அவுட்லாம் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா பிஃபோர் வந்து இந்த ஸ்கிப்பிங் வந்து பண்ணுறதுனால வந்து லெக்குக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வார்ம் அப் வந்து கிடைக்கும். ஸோ இந்த ஸ்கிப்பிங் நம்ம கண்டினியூஸாக பண்ணுறதுனால நமக்கு பார்த்தீங்கன்னா பாடியில் கலோரிஸ் வந்து பேர்ன் பண்ணுறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்குது. முக்கியமாக இது பண்ணுறதுனால நமக்கு பார்த்தீங்கன்னா பாடியில் இன்க்ரீஸ் the metabolism. So பாடியில் இருக்க மெட்டபாலிசம் ரேட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே இந்த ஸ்கிப்பிங் உதவியாக இருக்குது. இதை பார்த்தீங்கன்னா ஒரு வார்ம் அப்பாக பண்ணுறது உங்களுக்கு ஒரு பெட்டர் சாய்ஸாக இருக்கும். ஸோ முக்கியமாக இந்த ஸ்கிப்பிங் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து தௌசண்ட், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட், அப்புறம் பார்த்தீங்கன்னா டென் செட், டுவெண்ட்டி செட் இப்படிலாம் போயிட்டு பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஸோ மார்னிங் எந்திரிச்சிங்களா, ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கிப்பிங் எடுத்தீங்களா, ஒரு ஃபிஃப்டி அப்படி இல்லாட்டி ஒரு ஹண்ட்ரட் ஸ்கிப்பிங் வந்து பண்ணாலே உங்களுக்கு வந்து ஓகேவாக இருக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாடியில் சுறுசுறுப்பாகவும் சுறுசுறுப்பாக பாடியை வச்சுக்கிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். ஸோ அதனால் மறக்காமல் ஸ்கிப்பிங் வந்து யார் வேணாலும் எந்த வயசில் இருக்கிறவங்க வேணாலும் கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். ஸோ மறக்காமல் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ ஸ்கிப்பிங் பண்ணுறதுனால இன்னும் உங்கள் பாடி வந்து ரொம்பவே ஒல்லி ஆயிரும் அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஸோ உங்கள் பாடி வந்து நல்லாவே மெயின்டைன் தான் ஆகும், நல்லா ஃபிட்னஸ் லெவலை வந்து மெயின்டைன் பண்ணலாம். ஸோ கைஸ் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நிறைய பேர் பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சு ஆல் அண்ட் ஆப்ஷனை செட் பண்ணாமல் பார்த்துறீங்க. ஸோ மறக்காமல் செட் பண்ணிக்கோங்க. So love you all, miss you all, bye.